திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் வரலாற்று மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டோட வரலாற்று நாளாக இந்த நாள் அமையப்போகுது ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் இன்று தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து இந்த இன்று முப்பத்தெட்டு வருவாய் மாவட்ட கழகங்களிலேயும் அந்தந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிருபர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இன்றைக்கு அவங்க பகுதியில் ஊடக தோழர்களையும் பத்திரிகை சந்திக்க இருக்கிறாங்க நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தி மாவட்ட கழகங்கள் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்புல பொதுக்கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது அதில் கழக முன்னணியினர் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க வீடு விடா போய் சந்த மக்களை சந்திக்க இருக்கிறோம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலேயே போக போறாங்க கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தொகுதிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தமிழ்நாடு குழுக்க அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி தந்திருக்காங்க தமிழ்நாட்டுடைய மண் மொழி மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணையில் திரட்டுறது தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதியில் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணைணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்புச் செய்திகள் மாற்றம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில் தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை தமிழ்நாட்டுடைய நிதி நிதி உரிமைகள் டிஎஸ்டி கொள்கை மூலமாக அது புறக்கணிக்கப்படுது எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி இருக்கிறது இல்லை தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதைக்கு நாங்கள் தொடர்ந்து இருக்கோம் நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி தெரிந்து கொள்கையாக மட்டுமே இருக்குது தமிழுக்கு வெறும் நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க தமிழருடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாமல் திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொடுக்கிற காரணத்தினால ஏற்போ தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மருவரை என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியில் கூட எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படி சொல்லிகிட்டே போகலாம் ஒரு சிலவற்று மட்டும்தான் உங்க சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கவுன்சனாக மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த சார்ந்தது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியின் பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவு மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு மும்பையில் சேவல் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவுடைய அரசியல் படையெடுப்பை பண்பாட்டு படையெடுப்பை தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு விலையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன சொல்றீங்க ஒன்றிய அரசு நல்லா இந்த தமிழ்நாடு இப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படியெல்லாம் கொடுமைக்களாகப்படுதுதான் சொல்ல சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதனால் நினைவுப்படுத்தி துண்டு பிரசுரம் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்கு அதே நேரத்தில் உறுப்பினர் இருக்கிற அந்த பணியின் ஒரு நிச்சயமா நிச்சயமா இப்போ இல்லை இப்போ இல்லை தயாராக

தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் தேர்தல் பரப்புரையும் உண்டு உறுப்பினர் சேர்ப்பும் உண்டு ஒன்றிய அரசு அந்த குடும்பங்கள் உண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்றக்கூடிய சாதனைகளையும் சொல்ல இருக்கும் எது

சமாளிச்சு கொடுக்கலாம் இப்ப இருக்கிறத சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் சூழ்நிலை அதனால கலந்துதான் செய்யும் எல்லாத்தையும் வசதிப்படுத்தலாம் அதான் நீ கேட்டங்கிறத ஒண்ணு சொல்லிடுறேன் காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது ஏன் அதை நிறைவேற்றியிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்கு இருக்குது அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் கொண்டு நிறைவேற்றணும் இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் கொடுத்து மிச்சம் இருக்குது அதையும் விட்டு பண்ணதாகவும் அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுத்து தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இலவச இது கட்டண இல்ல பயணம் பண்ணாங்களா அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்குது எதை சொல்கிறது எதை பண்றது இல்லை போவேன் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போவேன் ஆ அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒரு இருக்கிறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை டு மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அது தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி முதலாவதுக்கும் நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் வேலை அனுப்பிச்சு செஞ்சு

நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் முப்பது சதவீதம் ஒரு ஒரு பகுதியில் சேர்க்கணும் கூட சொல்லியிருக்கிறோம் எல்லாம் எங்களை வர செய்தியாலும் முப்பது இல்லை நாற்பது ஐம்பது சதவீதம் சேர்ப்போங்கிற ஒரு உறுதியும் கொடுத்துருக்குறாங்க நான் ஏற்கனவே இரநூறு சொல்லியிருக்கிறோம் அதை தாண்டி தான் வருவோம்னு நினைக்கிறேன் இப்போ அரசியல் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆஃபீஸர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் துறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்டில் முடிச்சுட்டு இருக்கிறாங்க அது ஒரு ஏற்கனவே உங்க முடிஞ்சிருச்சு இப்போ வர இன்னொரு பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பையனை தொடங்குகிறோம் அப்போ தான் அந்த மகளிர் போன அந்த உரிமைத்துறையை கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம் ஆக அந்த பணியும் நிறைய அவருடைய அவர் அவருடைய கருத்தை முடியும் அவருடைய கருத்தை மறுக்க முடியாது ஏத்துக்க முடியாது இதுவரைக்கும் இல்லை வந்தா சொல்லுங்க இந்த உரிமை தொகை இருக்க டிஎம்கே மட்டும் வாங்கல டிஎம்கே மட்டும் வாங்கல எல்லா கட்சியிலும் இருக்கிற மாட்டேங்குது வாங்கிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் அப்படியே நான் சொன்னேன் பதவியை எதுக்கிட்டு போனாலே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தொகைகள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தி சொன்னேன் அதை நடத்திக்கிட்டு இருக்கேன் அமித்ஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்யே பேசிகிட்டு போகிறாங்க அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும் அதே மாதிரி தான் ஏற்கனவே கவர்னர் மாற்றக்கூடாதே சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஏற்படாது இனிமேல் அந்தளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காது அதனால் அவங்கலாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை